பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் SIR சட்டமன்றம் தொகுதி பயிலரங்கம் மற்றும் மாநாடு நடைபெற்றது. மேலும் மாற்றுக் கட்சியைச் சார்ந்த உறுப்பினர்கள் கட்சியில் இணைந்தனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பொம்மிடி தனியார் திருமண மண்டபத்தில் 16-12-2025 அன்று தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் SIR சட்டமன்ற தொகுதி பயிலரங்கம் மற்றும் மாநாடு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட நகரம், ஒன்றியம், மாவட்டம், மாநிலம் என அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் மற்றும் பாரத ஜனதா கட்சி உறுப்பினர்களும் தொடர் கலந்து கொண்டனர். மேலும் தமிழ்நாடு பாரத ஜனதா கட்சியின் விவசாய அணி மாநில தலைவர் GK. நாகராஜ் அவர்கள் கூறுகையில், 20-30 ஆண்டுகள் திமுக, அதிமுக, தேதிமுக, விசிக, பாமக உள்ளிட்ட கட்சியில் இருந்த 50க்கும் மேற்பட்டவர்கள் தற்போது இவர்களது உடம்பில் தேசபக்தி இருப்பதினால்தான் இன்று பிஜேபியில் தங்களை இணைத்துக் கொண்டனர் என்றும், மக்களுக்கான கட்சி என்றும் குடும்பத்துக்கான கட்சி அல்ல என்றும் கூறினார். பிறகு பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பொம்மிடி இரயில் நிலையத்தில் விரைவு வண்டிகள் நின்று செல்ல இரயில் நிலையம் மேலாளரிடம் விசாரணை மேற்கொண்டும் இரயில் நிலையத்தை பார்வையிட்டும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். ராஜீவ்காந்தி மண்டல செய்தியாளர்.
வர்ற ஜனவரி 4ஆம் தேதி ஈரோட்டில் வில்லரசம்பட்டியில் மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் வந்து கலந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய மாநாடு, விவசாயிகள் விழிப்புணர்வு மாநாடு. அந்த மாநாட்டின் நோக்கம் என்னன்னா, விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவதற்கு தொடர்ச்சியாக நம்முடைய பாரத பிரதமர் தலைமையிலான மத்திய அரசு போராடி கொண்டிருக்கிறது. அதை செயல்படுத்துவது பல திட்டங்களை கொடுத்திருக்கிறது. ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாம் நம்முடைய தமிழக மக்களுக்கு சென்று சேரவில்லை. அதை கொண்டு சேர்த்த வேண்டும். பல திட்டங்களை, மத்திய அரசின் திட்டங்களை தன்னுடைய திட்டமாக மாற்றி அறிவித்துவிட்டு திமுகவை சார்ந்தவர்களுக்கு மட்டும் அந்த திட்டங்களை சென்று சேர்த்துக் கொண்டிருக்கிறது திமுக அரசு. அதனால சாதாரண ஏழை எளிய மக்கள் திட்டத்தால் பயன்பெறவில்லை. அதனால தான் விவசாயிகள் விழிப்புணர்வு மாநாடுன்னு வச்சிருக்கிறோம். இந்த மாநாட்டில் பல்வேறு அம்சங்கள் இருக்குது. குறிப்பாக 200க்கும் மேற்பட்ட கண்காட்சிகள் நம்முடைய தமிழகத்தில் செய்யப்பட்ட விவசாயிகளால் செய்யப்பட்ட சுயசார்பு பொருட்கள். நிறைய பேர் மசாலா அரைக்கிறாங்க, மசாலா பொடி செய்கிறாங்க, நிறைய பேர் கூடை பண்ணுறாங்க, வாழை நாரில் கூடை பண்ணுறாங்க, வாழை நாரில் பல்வேறு விதமான பொருட்களை பண்ணுறாங்க, வாழை நாரில் சேலை கூட பின்னுறாங்க. இன்னும் பல்வேறு அந்த பழைய நம்ம இது சொல்லுவாங்க, கம்பர்கட்டு சொல்லுவாங்க, தேன் மிட்டாய், இது மாதிரி பல்வேறு விஷயங்கள், சிறுதானிய உணவு வகைகள், இது எல்லாம் கொண்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட கண்காட்சிகள் அங்கே அமைய இருக்குது. அந்த கண்காட்சி அமைகிறது வெறும் படைப்பை பட்டியலிடுவதற்கு மட்டுமல்ல, அந்த படைப்பை எடுத்துக்கொண்டு வியாபாரிகளாக விவசாயிகள் மாற வேண்டும், அதையும் கற்று தெரிந்து கொள்ள வேண்டுங்கிற காரணத்துக்காகத்தான் அந்த 200 கண்காட்சிகள் நடைபெற இருக்கிறது. மத்திய அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் உரையாற்றுகின்றார்கள். மரியாதைக்குரிய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார்கள். மரியாதைக்குரிய கொள்கிறேன்.
சார், நீங்கள் ஒரு விவசாய அணியுடைய தேசிய கட்சியுடைய தலைவராக இருக்கிறீங்க. தருமபுரி மாவட்டத்துக்கு விவசாயம் சார்ந்த தொழில் வளர்ச்சிக்கு என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கிறீங்க? என்னென்ன மத்திய அரசுக்கிட்டேருந்து வாங்கி தர முடியும்?
ஐயா, நீங்க என்ன திட்டங்கள் வேண்டும் என்று மாநில அரசு மத்திய அரசிடம் கேட்க வேண்டும். நான் சொல்ல புரிஞ்சுங்களா? இப்போ சமீபத்தில் நான் டெல்லி போயிருந்தேன். டெல்லி போய் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானை சந்தித்தேன். அவர் சொன்னார், நான் வந்துக்கிறேன், அதிகாரிகளோடு வர்றேன், நான் தனியாக வரல, அதிகாரிகளை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் போய் கிருஷி பவனில் நோடல் ஆஃபீஸ்ன்னு இருக்கிறாங்க, இதுக்காக மத்திய அரசினுடைய திட்டங்களை கவனித்துக் கொள்வதற்கு, மாநில அரசுடைய திட்டங்களை. அவங்கள சந்திச்சப்போ நான் கேட்டேன் அவங்ககிட்ட, மஞ்சள் மண்டி அமைக்கிறதுக்கு, குளிர்பதன கிடங்கு அமைப்பதற்கு நிதி தர வேண்டும் என்று கேட்ட பொழுது அவர் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? மாநில அரசினுடைய அனுமதி இல்லாமல், மாநில அரசினுடைய அந்த மாவட்ட ஆட்சியர், அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் கடிதம் கொடுக்காமல், இடத்தை தேர்வு செய்து கொடுக்காமல் நாங்கள் எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மத்திய அரசு தயாராக இருக்கிறது, மாநில அரசும் விவசாயிகள் மீது அக்கறை கொள்ள வேண்டும், ஆசை கொள்ள வேண்டும், அவர்கள் மீது கரிசனம் காட்ட வேண்டும். அதை செய்யாத வரைக்கும் மத்திய அரசு ஒன்றும் செய்ய முடியாது. பல்வேறு திட்டங்களை கொடுத்துருக்கோம் பிரதர். நாங்கள் இப்போ கிசான் அட்டை கொடுத்துருக்கோம், கிரெடிட் கார்டுன்ட்டு. அது என்ன பேர் வச்சிருக்காங்க? கருணாநிதி கடன் அட்டைன்னு பேர் வச்சிருக்காங்க. பேரை மாத்திட்டாங்க. அப்படி டிராக்டர் தர்றோம், யாருக்கு தர்றாங்க? திமுக பார்த்து டிராக்டர் தர்றாங்க. நீ கணக்கு எடுத்து பாருங்க. வேளாண் துறை அதிகாரியோட முக்கிய வேலையே அந்த மாவட்டத்தில் யாரு விவசாயம் செய்யாத திமுக காரனா பார்த்து நம்முடைய மத்திய அரசுடைய திட்டங்கள் போய் சேருது. திருவண்ணாமலையில் கூட்டம் நடக்குது. ஏறக்குறைய 1.5 கோடி ரூபாய் மத்திய அரசுடைய பணத்தை செலவு செய்து ஆத்மா அப்படிங்கிற மத்திய அரசு பணம் கொடுக்கின்ற அதிகாரிகள் மூலமாக விவசாயிகளை ஸ்டாலின் அவர்கள் மாநாட்டிற்கு அழைத்து வருகின்றார்கள். யாருடைய பணம்? மத்திய அரசுடைய பணம். நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. ஆத்மா நண்பர்கள் ஒவ்வொருத்தருக்கும் பணம் கொடுத்து, மத்திய அரசுடைய நிதியை கொடுத்து, வாகனத்தை கொடுத்து விவசாயிகள் அழைச்சு வராங்க ஸ்டாலின் கூட்டத்திற்கு.
ஸோ மத்திய அரசின் பணத்திலே திமுக கட்சியை வளர்ந்து கொண்டிருக்கிறது. உண்மையா இல்லையா? கேட்டு பாருங்க. நீங்க வந்து பாருங்க திருவண்ணாமலைக்கு எத்தனை விவசாயிகள் வரான்னு கேளுங்க, யார் கூட்டுறான்னு கேளுங்க. எல்லோரும் ஆத்மா மூலமாக வந்த விவசாயிகள்.
சார், திமுக தலைவர் வந்து 1 to 1 நிகழ்ச்சி மூலமாக வந்து திமுக நிர்வாகிகளை வேகமாக வேலையை வாங்கின்னு வர்றாரு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சார், வேகமா வேலையை வாங்குறதெல்லாம் திமுககாரங்க தெளிவாக தெரியும். பணம், பாட்டில், பிரியாணி தான் ஓட்டை வாங்கி கொடுக்கும் அப்படின்ட்டு. அதனால வேகமாக வேலை செய்யுங்க அப்படின்னா இதெல்லாம் தயாராக இருக்கிறது. அதனால் அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கான பணியை நீங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும்னா பட்டியலை சரியாக பார்த்துக்குங்கப்பா அப்படின்னு. எஸ்ஐஆருக்கு இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிற காரணம் என்ன தெரியுங்களா? ரெட்டை ஓட்டுக்கள் இனி கிடைக்காது, செத்து போன ஓட்டு இனி கிடைக்காது, இரவு நேரத்தில் சாயங்கால நேரத்தில் இனி கள்ள ஓட்டுகள் போட முடியாது. இதெல்லாம் இந்த எஸ்ஐஆர் சரியான ஒரு பதிலடியை கொடுத்துருக்கிறது.
எவ்வளோ போலி வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
சார், என்னுடைய கணிப்புங்க, நான் வந்து கோயம்புத்தூரில் எலெக்ஷன் இருந்தப்போ ஒரே ஒரு பூத்தில் மட்டும் 815 வாக்குகள் நீக்கப்பட்டது. வாக்கு போட வந்த அத்தனை பேரும் யாருன்னு கேட்டா பாதிக்கு மேற்பட்டவர்கள் பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அந்த பகுதி மக்கள் விழிப்புணர்வு மிக்கவர்கள், பாஜகவுடைய ஆதரவாளர்கள் என்று தெரிந்து கொண்டே அந்த பூத்தில் இருக்கிற ஓட்டுகள் நீக்கப்பட்டிருந்தது. இது மாதிரி ஒவ்வொரு பூத்துக்கும் யாரெல்லாம் பிஜேபிக்கு சாதகமாக வாக்களிக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு அந்த வாக்கை நீக்கி இருந்தது அந்த எலெக்ஷன். இதோ நீங்க எலெக்ஷன் கமிஷன்னா எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகள் யாரு? மாநிலத்தினுடைய தேர்தல் அதிகாரி யாரு? திமுக டிஆர்ஓ இருப்பார், மாவட்ட ஆட்சியர் இருப்பார். மாவட்ட ஆட்சியர் எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆபீஸ் ஆயிடுவாரு. அடுத்த நாள் என்ன ஆயிடுவாரு? மாநில அதிகாரி ஆயிடுவாரு. அதனால எலெக்ஷன் கமிஷன் செய்தலாங்கிறது போயிங்க. எஸ்ஐஆர் சரியா இருக்கணும், சரியா பயன்படுத்தப்படணும்னு நினைக்கிறோம் நாங்கள். அதனால இந்த முறை நாங்கள் நினைக்கிறோம், உண்மையான இந்திய வாக்குரிமை உள்ளவர்களுக்கு, சரியான மக்களுக்கு சரியான வாக்கு சென்று சேர்க்கின்ற வேலையை எலெக்ஷன் கமிஷன் செய்து கொண்டிருக்கிறது.
சார், தமிழ்நாட்டில் ஏற்கனவே பல கழகங்கள் இருக்குது. இப்போ ஓபிஎஸ் வந்து புதுசாக ஒரு கழகத்தை உருவாக்கியிருக்காரு.
சார், தமிழ்நாட்டில் ஜனநாயக நாட்டில் எல்லாரும் யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம். நானும் ஏற்கனவே ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தேன். ஒரு சின்ன வட்டத்தில் இருந்தோம். இன்றைக்கு ஒன்று மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க, சின்ன வட்டத்தில் இல்லை, இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறது. தொழில், வியாபாரம், ஆன்மீகம் எல்லாமே. நீங்கள் இந்த இந்திய தேசத்தில் இருக்கிற மக்கள் இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறார்கள். நீ உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்யணும், நல்ல விஷயம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உலகத்திலே மிகப்பெரிய கட்சி மட்டுமில்லை, மிகச்சிறந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியில் எல்லாரும் இணைஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த தேசம் வலிமைப்படுங்கிறத என்னுடைய கருத்து.
இப்போ ஓபிஎஸ் திருப்பியும் உங்கள் கூட கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
இந்த தமிழ்நாட்டின் மீது உண்மையோடு அக்கறை இருந்தால், தமிழ்நாட்டின் மக்கள் மீது அக்கறை இருந்தால், யாரெல்லாம் வளர்ச்சி மீது அக்கறை கொண்டார்களோ அவர்களெல்லாம் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது இணைந்து தேர்தலில் வேலை செய்ய வேண்டும்.
ரயில்வே போர்டில் நீங்கள் ஒரு உறுப்பினராக இருக்கிறீங்க. பொம்மிடியில் வந்து நீண்ட காலமாக சில ரயில்கள் நிறுத்தணுன்ட்டு அப்பகுதி மக்கள் பல்வேறு கட்டமான கோரிக்கைகளை வச்சுனே வராங்க. எல்லா தலைவர்களும் சந்தித்து தொடர்ந்து கோரிக்கை கொடுத்துனே வராங்க. ஆனால் மத்திய அரசு வந்து ரயில்வே துறை வந்து செவி சாய்க்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து தொடர்ந்து இருந்துன்னு வருது.
இல்லைங்க, நான் வந்து ஏற்கனவே ரயில்வே போராட்டக்குழுன்னு ஆரம்பித்து கோயம்புத்தூருக்கு வந்து 12 ரயில் வராமல் போயிட்டு இருந்தது. எல்லாமே போத்தனூர் வழியாக போயிட்டு இருந்துச்சு. மத்திய அமைச்சரை சந்தித்து 12 ரயில்களையும் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் வழியாக திசை திருப்போம். ரயில்வே போராட்டக்குழுடைய ஒருங்கிணைப்பாளராக நான் இருந்தேன். அந்த வகையில் இன்றைக்கி இதை முடிச்சுட்டு நான் அந்த ரயில்வே ஸ்டேஷனை போய் பார்க்க போகிறேன். ஸ்டேஷன் மாஸ்டர்ட்டையும் நான் பேச போகிறேன். பெட்டிஷன் எனக்கு காலையில் கொடுத்துருக்குறாங்க. நான் அடுத்த முறை டெல்லி செல்கின்ற பொழுது நானே நேரில் சென்று ரயில்வே அமைச்சரை சந்தித்து இந்த கோரிக்கையை நான் வலியுறுத்துவேன். நிச்சயமாக வலியுறுத்துவேன்.
சார், அதே போல் இந்த பகுதியில் சின்ன சின்ன கிராமத்துக்குள்ள ரயில்வே லேண்டை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அடைச்சிட்டு வராங்க. அதில் நிறைய பேர்த்துக்கு வழி இல்லாமல் தத்தளிக்கிறாங்க விவசாயிகள். இதுக்கு என்ன சார்?
இல்லைங்க, ரயில்வேக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்துல சுற்றி வேலி போடணும். ஏன்னா ஆடு மாடுகள் நிறையா போய் இறக்குறது, மக்களே தெரிய தெரிய பேர் கிராஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஆள் இல்லாத ரயில்வே கேட்டு இல்லைங்கிற அளவுக்கு மாநில அரசு ரயில்வே நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது எல்லாம் உங்களுக்கு தெரியுங்க. அது ரொம்ப வேகமாக வர ட்ரெயின், இப்போல்லாம் வந்தே பாரத்தில் வந்து இன்னும் வேகமாக செல்லக்கூடிய பல ரயில்களை இந்திய ரயில்வே அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் அது வந்து நிச்சயமாக ஒரு அபாயமான பகுதி தான். அது வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், மக்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே சமயம் வழி ஏற்படுத்தி கொடுப்பது மாநில அரசினுடைய கடமை. அதை ஒட்டியோ நான் பல இடங்கள் நானே போராடியெல்லாம் வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன்.
இல்லை, இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சார், சிவகலின்ற ஒரு கிராமம். அங்கே கிட்டத்தட்ட ஒரு 2000 மக்கள் வந்து வசிக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் வந்து இந்த மாவட்டத்தினுடைய எம்பி வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் ரயில்வே துறை வந்து செவிசாய்க்க மாட்டேங்குது.
இல்லை, நீங்கள் ரயில்வே இடத்திலிருந்து எடுத்து கொடுக்குறதுக்கு யார் கையெழுத்து போட்டாலும் செல்லாதுங்க.
இல்லை, கையெழுத்து இல்லைங்க, அது பாலம் அமைச்சு தர சொல்லி.
ரயில்வே பாலம் சொல்லி நிச்சயமாக எழுதி கொடுத்து அது ப்ராப்பராக எங்கள் கொடுத்துருங்க பேப்பரை, நான் பேசுகிறேன்.
ஆமாம், ஓகேங்கய்யா.
அந்த பாலம் அமைக்கிறதுக்கு சரியான முறையில் அது எல்லாம் ப்ராப்பர் ப்ரொசீஜர் பண்ணீங்க. மெட்ரோ கேட்ட மாதிரி அப்ளிகேஷன் கொடுக்கக்கூடாது.
Okay okay.
கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கேட்டாங்கல்ல, எப்படி கேட்டாங்க? அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணுற மாதிரி கொடுக்கக்கூடாது. சரியாக முறைப்படி அமைச்சு கொடுத்தா நிச்சயமாக அதை, ஏன்னா நீங்கள் பல இடங்களில் பாருங்கள், ஹைவேஸ்லேயே எங்கெல்லாம் விபத்து அதிகம் ஏற்பட்டதோ அங்கெல்லாம் பாலம் அமைச்சிட்டு இருக்காங்க. அதனால் மத்திய அரசு மக்கள் மீது அக்கறை உள்ள அரசு, பாஜக அரசு. நீங்கள் கொடுங்க, நான் அதுக்கான முயற்சி கட்டாயம் எடுப்பேன்.
இந்த கோரிக்கை வந்து பத்திரிகையாளர் முறையில் நான் வைக்கிறேன்.
நீங்கள் நிச்சயமாக புரிஞ்சுதுங்க.
சின்ன சின்ன கிராமங்கள் இதில் நிறைய பாதிக்குது. அது முடிஞ்ச.
உறுதியாக நீங்கள் பத்திரிகையாளராகவே கொடுங்க, நான் உங்களுடைய பெயர்லேயே நானே எடுத்து கட்டாயம் போய் சந்தித்து இந்த குறைகளை நான் பேசுகிறேன். நான் உறுதியாக.
Tamilnadu Today Magazine Awards 2026. Title sponsor iVision Multi-Mart Private Limited. Date announcing soon.